بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: الحياء شعبة من الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய ramadan வாழ்த்தையும் இஸ்லாமிய முகமனையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருமையானவர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் மற்றும் ஒரு ramadan ஐ நம்மை அடைய செய்திருக்கிறான். 2 மாதங்களுக்கு முன்பிருந்தே நாம் கேட்டுக்கொண்டிருந்த துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ramadan. இறைவா, ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, ramadan ஐ எங்களை அடைய செய்வாயாக என்று நாம் கேட்டுக்கொண்டிருந்த துவா அல்லாஹு தாலா கபூல் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்று முதலாவது தராவீஹ் தொழுது முடித்திருக்கிறோம். இதில் வழக்கம் போல 1.25 ஜுஸு சூரத்துல் பக்ராவுடைய பாதி ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்று ஓதிய ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னல்லாஹ லா யஸ்தஹ்யி ஐ யத்ரிப மஸலன் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. அல்லாஹு தஆலா ஒரு கொசுவை உதாரணம் காட்டுவதற்கு, இன்னும் சொல்ல போனால் அதை விட அற்பமான ஒரு உயிரினத்தை உதாரணம் காட்டுவதற்கு வெட்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்றான்.
ஏன்னா ஈமான் கொண்டவர்களுக்கு தெரியும் இந்த உதாரணம் என்பது உண்மையானது, நிச்சயமானது, அல்லாஹு தஆலா நமக்கு தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி சொல்கிறான் என்பதை அறிவார்கள். அல்லாஹ் சொல்றான், فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ. இது இறைவனின் புறத்திலிருந்து வரக்கூடிய நிச்சயமான உண்மை, இது உறுதியான விஷயம் என்று தெரியும். ஆனா وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَيَقُولُونَ مَاذَا أَرَادَ اللَّهُ بِهَذَا مَثَلًا. ஆனால் இறையை மறுப்பவர்கள், இறைவனை மறுப்பவர்கள், இறை வேதத்தை மறுப்பவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் இந்த உதாரணத்தை காட்டி என்ன சொல்ல போறான்? ஒரு கொசுவை உதாரணம் காட்டுவதன் மூலமாக, ஒரு தேனியை உதாரணம் காட்டுவதன் மூலமாக, ஒரு ஈ, அல்லாஹ் ஈயை உதாரணம் காட்டுறான், ஈயை உதாரணம் காட்டுவதன் மூலமாக ஒரு சிலந்தியை, ஒரு எறும்பை, குர்ஆன்ல இதெல்லாம் வருது. இன்னும் சொல்ல போனா சில அத்தியாயங்கள் பேரே இதுதான். எறும்புன்னு ஒரு அத்தியாயம் இருக்கு, சிலந்தின்னு ஒரு அத்தியாயம் இருக்கு, தேனின்னு ஒரு அத்தியாயம் இருக்கு. அல்லாஹ் இந்த உதாரணங்களை சொல்வதன் மூலமாக என்ன சொல்றான், என்ன நோக்கம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு கேட்கிறாங்க அப்படின்னா, இப்படி அற்பமான உயிரினங்களை உதாரணம் காட்டுவதன் மூலமாக இது இறைவேதமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தெல்லாம் கிளப்புறாங்க. ஆனால் இந்த உதாரணங்களின் மூலமாக அல்லாஹு தஆலா இந்த மனிதர்களுக்கு ஒரு ஈக்கு தெரிந்தது கூட உங்களுக்கு தெரியல, ஒரு கொசுவினுடைய மதிப்பு கூட நீங்க இல்ல அப்படின்ற விஷயத்தை எல்லாம் உறுதிப்படுத்துகிறான். இதை பற்றி நம்ம நீளமா பேச வேண்டிய டாபிக் தான். ஆனா இப்போ அது பேச முக்கியமா கிடையாது, அது இப்ப பேச வேண்டியது இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த வருடம் இதை பற்றி பேசி இருக்கிறோம். கடந்த வருடம் இந்த ஈயை பற்றி, கொசுவை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறோம். இங்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் எப்படி வெட்கப்படுவான்? இறைவன் எப்படி வெட்கப்படுவான்? இப்ப நாம வெட்கப்படுறோம் அப்படின்னு சொன்னா பல்வேறு காரணங்கள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொருத்தரும் வெட்கப்படுறோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஆண் பெண்ணை பார்த்து வெட்கப்படலாம், பெண் ஆணை பார்த்து வெட்கப்படலாம். அது இப்ப கிடையாது, அது வேற விஷயம். வெட்கம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இல்லாமல் போய் கொண்டிருக்கு. ஆனால் ஒரு தவறான காரியத்தை செய்வதை கண்டு வெட்கப்படலாம். யாரும் நம்மளை பார்த்துருவாங்களோ, ஒரு தவறு செய்யும் போது யாரும் பார்த்துட்டா என்ன ஆகுறதுன்னு வெட்கப்படலாம். ஆனால் இறைவன் எப்படி வெட்கப்படுவான்? இறைவனுடைய வெட்கம் என்ன? இப்ப பொதுவா எல்லா காரியங்களுக்கும் ஒரு தொடக்க நிலை, ஒரு முடிவு நிலை அப்படின்னு இருக்கும். இப்ப நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்கப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்குரிய தொடக்கம் இருக்கும், அதற்குரிய முடிவு இருக்கும். கோபம் எடுத்துக்கிட்டா கூட அதற்குரிய ஆரம்ப நிலை இருக்கும். ஏதாவது விஷயத்தை பார்த்து என்ன செய்யும்? கண்ணு செவக்கும், உடல்லாம் உஷ்ணமாகும், அப்படியே நரம்பெல்லாம் துடிக்கும். அதற்கப்புறம் என்ன செய்வோம்? நம்ம தண்டனையை கொடுப்போம், யாரோ அடிப்போமோ அல்லது ஏதாவது செய்யறது கூட இருக்கு. ஆனால் இறைவனும் கோபப்படுகிறான், இறைவனும் வெட்கப்படுகிறான். அப்ப இந்த கோபம் என்ற தன்மை என்பதில் ஆரம்ப நிலை, அடுத்தடுத்த நிலை எல்லாம் இறைவனுக்கு கிடையாது. கடைசியாக தண்டனை என்ற நிலை மட்டும்தான் இருக்கு. அது போல வெட்கம் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹு தாலா வெட்கப்பட மாட்டான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலா அருவருப்பான காரியங்களை இறைவன் செய்ய மாட்டான். கொசுவை உதாரணம் காட்டுவதன் மூலமாக அருவருப்பான விஷயங்கள் கிடையாது. இப்ப வெட்கப்பட மாட்டான் என்று சொல்லும் போது அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை சொல்வதன் மூலமாக அருவருப்பை உணராமல், அல்லாஹு தாலா அருவருப்பா செய்யல. இதை ஒரு கொசுவை உதாரணம் காட்டுவதன் மூலமாக அசிங்கமா நம்ம வந்து ஒரு ஐயரவன் சொல்லுவோம் இல்லையா, அந்த அர்த்தம் இல்லை, தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி சொல்கிறான். ஆனா இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும், மனிதர்களை பொறுத்தவரை இந்த வெட்கம் என்பது அவசியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஈமானு பிதுஉ வ சபஊன ஷுஅபா, ஈமான் என்பது 70 சொச்சம் கிளைகளை கொண்டது. அலாஹா கலிமத்து லா இலாஹ இல்லல்லாஹ், அதில் உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இறை கலிமாவை மொழிவது. கடைசியில் உள்ளது வ அத்னாஹா இமாதத்துல் அதா அனித் தரீக், பாதையில் கிடைக்கக்கூடிய இடையூறு தரும் கல்லு முள்ளு வேறு ஏதாவது அசிங்கங்கள், நஜீஸ், இது போன்ற விஷயங்களை அகற்றுவது ஈமானுடைய கடைசி நிலை என்று சொன்ன பெருமானார் தொடர்ந்து முடிக்கும் போது சொல்றாங்க, வல் ஹயாவு ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானில் ஒரு கிளை என்று சொன்னார்கள். இப்ப வெட்கப்படுவது என்பது ஈமானை சார்ந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, ஒரு அன்சாரி தோழர் தன்னுடைய சகோதரருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. எதை பத்தி உபதேசம் பண்றாரு அப்படின்னு சொன்னா வெட்கத்தை பற்றி, வெட்கப்படுவதை பற்றி. நம்ம சொல்லல, இந்த மாதிரி தவறுலாம் செய்யறது வெட்கப்படணும், நீ ஒழுங்கா இருக்கணும் அப்படின்லாம் உபதேசம் செய்வோம் இல்லையா? அது போன்று உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதரை பார்த்து சொன்னார்கள், விடுங்க, வெட்கத்தை பற்றி எல்லாம் நீங்கள் உபதேசிக்க வேண்டாம். அல் ஹயாவு மினல் ஈமான், ஈமானில் ஒரு பகுதி தான் வெட்கம். ஒருத்தன் முஃமின் அப்படின்னு சொன்னா அவன் என்ன செய்யணும்? வெட்கப்பட்டு தான் ஆகணும். எந்தெந்த காரியங்கள்ல வெட்கப்படுவது? சாதாரணமா வெட்கப்படுவது சொல்லும் போது மூன்று வகையா சொல்லுவாங்க. அல் ஹயாஉ மினல்லாஹ், அல்லாஹ்விடம் வந்து வெட்கப்படுவது. அல்லாஹ்ட்ட இருந்து எப்படி வெட்கப்படுவோம்? அல்லாஹ் ஒரு விஷயத்தை தடுத்திருக்கான், அந்த தடுத்த காரியத்தை செய்வதற்கு வெட்கப்படுவது. அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய காரியத்தை அறிவானே, இதற்காக வேண்டி தண்டனை கொடுத்து விடுவானே அப்படின்னு வெட்கப்படுவது. அதே இது ரெண்டாவது பாத்தீங்கன்னா வல் ஹயாவு மினன் நாஸ், மக்களிடம் இருந்து வெட்கப்படுவது. மக்கள்ல இருந்து எப்படி வெட்கப்படுவது?
ஏற்கனவே நான் சொல்வது போன்று ஒரு தவறான காரியத்தை நம்ம செய்யும் பொழுது மக்கள் பார்த்துட்டா என்ன செய்யறது அப்படின்னு பயப்படுறது. பொதுவா நிறைய பேர் அப்படித்தான். ஏன் தவறு செய்ய மாட்டாங்கன்னா யாருக்காவது தெரிஞ்சுட்டு அசிங்கமாயிருங்க சொல்றோமா இல்லையா? ஒரு தவறு செய்வதற்கு ஒரு தவறான கையூட்டு வாங்குறதா இருக்கலாம், லஞ்சம் வாங்குறதா இருக்கலாம், அல்லது ஏதாவது பொய் சொல்றதா இருக்கலாம். சின்ன பாவம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறத கூட நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா என்ன சொல்லுவோம், யாருக்கும் தெரிஞ்சுட்டா அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த வெட்கம் என்பது மனிதர்களை பார்த்து வெட்கப்படுவது. மூணாவது வல் ஹயாவு மின் நஃப்ஸிஹி, தனக்குத்தானே வெட்கப்படுவது. சில பேர்லாம் வந்து இப்ப உடலில் ஆடை கொஞ்சம் விலகி இருந்தா கூட நம்ம என்ன செய்வோம், வெட்கப்படுவோமா இல்லையா? ஐயா ஆடை விலகிருச்சுங்க அப்படின்னு மூடுவோம். இயற்கை அது. இன்னைக்கு வந்து சர்வசாதாரணமா எந்தெந்த பாகங்கள் எல்லாம் மறைக்கப்பட வேண்டுமோ அதெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, வெட்கம் இல்லாமல் திறந்து போகக்கூடிய ஒரு நிலை இருக்கு. ஆனால் வெட்கம் என்பது அடிப்படை என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தனக்குத்தானே வெட்கப்பட வேண்டும். தன்னுடைய அவயங்களை அடுத்தவர்களுக்கு காட்டக்கூடாது. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணுக்கும் மறைக்க வேண்டிய பாகங்கள் இருக்கு. இப்ப நம்மளே எடுத்துக்கோமே, எத்தனை மனிதர்கள் வெறும் மார்போடு, அதாவது பனியெல்லாம் போடாம வெளியே வருவோம். யோசிச்சு பாருங்க. நமக்கு வெட்கம் இருக்குல்ல, அடுத்த பெண்கள் பார்த்துடக்கூடாது அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா அது அவுரத்து கிடையாது ஆணுக்கு, அப்படித்தானே? சட்ட ரீதியா பார்த்தா அவுரத்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் என்ன செய்வோம் அப்படின்னா, சட்டை போடாம மேல நம்ம உடலை மறைக்காமல் நிறைய ஆண்கள் வெளியே வருவதில்லை. அப்ப இதுவும் வெட்கத்தின் வகை. ஆனா வெட்கப்பட வேண்டிய விஷயங்களை பற்றி இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. 4 விஷயங்கள்ல வெட்கப்படவே கூடாது. இதெல்லாம் வெட்கப்படணும், வெட்கப்படவே தேவையில்லாத விஷயங்கள் 4 விஷயங்கள். எந்தெந்த விஷயங்கள்ல வெட்கப்பட தேவையில்லை அப்படின்னா, முதல் விஷயம் இஸ்லாம் சொல்கிறது, நன்மையான காரியங்களை செய்வதில் வெட்கப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல காரியம் தானே செய்யறோம், அதுல என்ன செய்ய வேண்டியதில்லை, வெட்கப்படவோ ஒரு சஞ்சலப்படவோ ஒரு தயக்கப்படவோ எந்த விதமான அவசியமும் தேவையில்லை. ரோட்ல ஒருத்தர் விழுந்துட்டாரு, அவரை போய் தூக்கி விடணும், அதுக்கு நம்ம வெட்கப்படணும்னு அவசியம் இல்லையே, அப்படித்தானே? நல்ல விஷயம், தொலை போறோம், இதுக்கு எதுக்கு வெட்கப்படணும்? நல்ல யாருக்காவது ஒரு சதக்கா செய்யறோம், வெட்கப்பட வேண்டியதில்லை. நன்மையான காரியங்களை செய்வதில் வெட்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில மஸ்ஜித் நபவியில இருக்கும் பொழுது 3 மனிதர்கள் வருகிறார்கள். உதாரணம் சொல்கிறார்கள் பெருமானார், 3 மனிதர்கள் வருகிறார்கள். வந்தவனை என்ன செஞ்சாங்க அப்படின்னா, 3 பேரும் நின்னாங்க. அதுல ஒருத்தர் பார்த்தாரு, உள்ள வராம போயிட்டாரு, அந்த மஜ்லிஸ்குள்ளேயே வரல. 2 பேர் மஜ்லிஸ்குள்ள வந்தாங்க. முதலில் வந்தவர் என்ன செஞ்சாருன்னா, வேகமா உள்ள புகுந்து எங்க இடம் கிடைக்குதோ முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டாரு.
அந்த இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, கொஞ்சம் அப்படி வெட்கப்பட்டுக்கிட்டு ஓரமா அப்படியே உட்கார்ந்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு உதாரணம் சொல்றாங்க. இந்த மூன்று நபர்கள் இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஃபம்மா அஹதுஹும் ஃபாவா இலல்லாஹி ஃபாவாஹுல்லாஹ். நெருக்கமா வந்து உட்கார்ந்தார்ல, அவர் அல்லாஹ்வை சேர்வதற்காக வேண்டி வந்தார், அல்லாஹ் அவரை சேர்த்து கொண்டார். ரெண்டாவது ஆளு இஸ்தஹ்யா மினல்லாஹ் ஃபஇஸ்தஹ்யல்லாஹு மின்ஹு, அல்லாஹ்வை பார்த்து வெட்கப்படுறார். நல்ல விஷயத்தை செய்து எதுக்கு வெட்கப்படணும், வர வேண்டியது தானே, ஒரு தயக்கம் அவருக்கு. அதுக்காக சொல்றாங்க அல்லாஹ் அவரை கண்டு வெட்கப்படுகிறான். மூணாவது ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவர் இறைவனை புறக்கணித்து விட்டார், அல்லாஹ் அவரை புறக்கணித்து விட்டார். இப்ப நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு என்ன செஞ்சாரு, புறக்கணிச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்றான். அப்ப நல்ல விஷயங்களை செய்வதற்கு வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சத்தியத்தை எடுத்து சொல்வதற்கு வெட்கப்பட வேண்டியதில்லை. நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லணும், சட்டம் சத்தியம் சொல்வதற்கு வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சஹாபாக்கள் பெருமானார் வீட்டுக்கு வருவாங்க. வந்துட்டு சில நேரங்கள்ல நேரங்காலம் தெரியாம உட்கார்ந்துகிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் இது அழகா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி? யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்குலு புயூத்தன் நபிய்யி இல்லா அன் யுஅதன லக்கும் இலா தஆமின் கைர நாதிஹீன இனா. ஒரு சாப்பாட்டுக்கு உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னா போங்க. ஃபைதா துஈதும் ஃபத்குலு. ஆனா எப்ப முடிஞ்சிருச்சோ, சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா கிளம்புங்க. வலா முஸ்தஅனிசீன லி ஹதீஸ், அந்த இடத்திலே உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி, ஒரு நோயாளியை பார்க்க போறோம், அங்க போனா கூட உடனே கிளம்பி வர்றது தான் நல்லது. நிறைய சகோதரர் என்ன செய்யறாங்கன்னா, நோயாளி பார்க்க போற இடத்துலதான் ஊர்க்கதை உலக கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு நோயாளியை விட்டு சீக்கிரம் வரணுமோ அதுதான் நம்முடைய பெருமானார் காட்டி தந்த வழிமுறை. அவருக்கு துவா செஞ்சுட்டு வந்துடணும், அங்கேயே உட்கார்ந்து இருக்க கூடாது. அது நோயாளியை பார்க்கும்போது மட்டுமல்ல, சில முக்கியமான நேரங்கள்ல வீடுகளுக்கு போகும்போது கூட, ஒரு விருந்தாளி ஒரு உறவினர் வீட்டுக்கு போயிருக்கலாம், விருந்தாளியா போயிட்டு ஒரு நேரம் முடிச்சுட்டு வந்துடணும், அங்கேயே உட்கார்ந்து இருக்க கூடாது. சஹாபாக்கள் இப்படி உட்கார்ந்து இருக்கும் போது பெருமானாருக்கு கஷ்டமா இருக்கும், என்ன இங்கே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பெருமானார் மனைவிகளுக்கு சிரமமா இருக்கும். மனைவி இருப்பாங்க, அவங்க வீட்டுல சின்ன வீடு தானே, பெரிய பங்களாலாம் இல்லை. அப்ப அந்த வீட்டுல அவங்க என்ன செய்யலாம், படுப்பதற்கு யோசிக்கலாம், அப்படித்தானே, அவங்களுக்கு சிரமமா இருக்கும். இதை பெருமானார் சொல்வதற்கு வெட்கப்படுகிறார்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்க வெட்கப்படுறீங்க. ஃபயஸ்தஹி மின்கும் வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக். அல்லாஹ் நன்மையை உண்மையை சொல்வதில் வெட்கப்பட மாட்டான். பெருமானார் வெட்கப்படுகிறார்கள், ஆனால் அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்று சொல்கிறான். அப்ப நல்ல விஷயங்களை சொல்வதற்கு வெட்கப்பட தேவையில்லை. அடுத்து மூன்றாவதாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், மார்க்கத்தை படிப்பதில் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
மார்க்கம் மட்டுமல்ல, கல்வியை கற்பதற்கு வெட்கப்படக்கூடாது. தைரியமா என்ன செய்யலாம், போய் கத்துக்கலாம். இல்ல நம்மளோட வயசு கம்மியானவராச்சு, அவர்கிட்ட போய் எப்படி கேட்கறது, அல்லது அவர் கொஞ்சம் பெரிய ஆளா இருக்காரு, அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டா நல்லா இருக்குமா, அப்படிலாம் இல்லை. வெட்கப்பட அவசியமே இல்லை. இந்த பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, வெட்கத்தை தூக்கி கக்கத்துல வச்சுக்கணும்பாங்க. வெட்கத்தை தூக்கி கக்கத்துல வச்சுக்கணும். வெட்கப்படாமல் நீங்கள் தைரியமாக போய் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பழமொழி சொல்லுவார்கள், இஸ்னானி லா யதஅல்லமானி, இரண்டு மனிதர்கள் எப்பவுமே கல்வி கத்துக்கவே முடியாது. ஒருத்தன் யாருன்னா அல் முஸ்தஹி, வெட்கப்படுபவன். இரண்டாவது முஸ்தக்பிர், பெருமை அடிப்பவன். பெருமை அடிச்சு நான் பெரிய ஆளு, எனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நான் ஏன் போய் கத்துக்கணும்னு நினைச்சாலும் கத்துக்க முடியாது. வெட்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் கத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் கல்வி கற்பதில் வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அன்சாரி பெண்கள் மிக மிக வெட்கப்படக்கூடிய பெண்கள். ஆனால் மார்க்க சட்டம்னு வரும்போது அவங்க வெட்கப்படவே மாட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, நிஅமன் நிசாஉ நிசாஉல் அன்சார், அன்சாரி பெண்கள் மிகச்சிறந்த பெண்கள் வெட்கத்தில். ஆனால் லம் யம்னஉன அல் ஹயாவு அயன்ஃபஅன ஐ யதஃபக்கஹன ஃபித்தீன், மார்க்கத்தை கற்றுக்கொள்வதில் அவர்கள் என்றுமே வெட்கப்பட்டதே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா வந்து கேட்பாங்க. பெண்கள் மட்டுமே அறிய வேண்டிய சில விஷயங்கள், சில சட்டங்கள் பெருமானார்ட்ட வந்து தைரியமா கேட்பாங்க. யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி ஒரு விஷயம். உதாரணமா உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு தடவை வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இது போல ஒரு பெண்ணுக்கு ஸ்கலிதம் ஏற்பட்டால் அவள் குளிக்கணுமா? இது பெண்கள் மட்டுமே சம்பந்தப்பட்ட விஷயம். இதை கூட என்ன செய்யறாங்க அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, வெட்கப்படல. நான்காவதாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கும் நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்வதற்கும் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப பேசுறோம் அப்படின்னா இதுக்கு என்ன செய்ய வேண்டியதில்லை, தயக்கமோ வெட்கமோ தேவையில்லை. ஆக வெட்கம் என்பது ஈமானின் ஒரு பகுதி. ஆனால் எதற்கு வெட்கப்பட வேண்டுமோ அதற்கு வெட்கப்பட வேண்டும். ஆனால் நான்கு விஷயங்களில் வெட்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அல்லாஹ் தஆலா அந்த வெட்கம் என்பது ஈமானின் ஒரு பகுதி என்பதை புரிந்து எதற்கு வெட்கப்பட வேண்டுமோ அதற்கு முழுமையாக வெட்கப்பட்டு, எதற்கு வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லையோ அதை நாம் துறந்துவிட்டு இறைவனுக்காக இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடி நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களாக ஆக்கி அருள் புரிவனாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.